ஹாய் காய்ஸ், நல்லா உள்ளவங்க அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு வந்து இது பிடிக்காது, உண்மையாக இல்லையான்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம், யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதுவும் my we three ads லைஃபாக நினைக்கிறவங்க, my we three ads இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறீங்க, கவனத்தோடு இந்த வீடியோ பாருங்கள். இது வந்து தொடக்கம் இல்லை, இது ஒரு முடிவும் இல்லை, பார்த்துக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ரிலேட்டிவ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து முக்கியமாக எல்லாத்துக்கும் தெரியணும், என்ன ஏதுன்னு தெரியணும், அதுக்கான சொல்யூஷன் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுக்கான ஒரு முக்கியமான வீடியோ தான் இது. ஏன்னா இது வந்து நிறையா இப்போ சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கிற ஒரு தகவல் தான். அது வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? மன தைரியத்தோடு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். தெளிவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, அடுத்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஹலோ காய்ஸ், வீடியோக்குள்ளே வந்தாலும் டாபிக் என்னென்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ வந்து my we three ads வந்து இத்தனை நாள் வந்து நமக்கு வந்து வீடியோ வந்து கரெக்டாக ப்ரொடக்ட் ஆகாமல், அமௌண்ட்டு கரெக்டாக சென்ட் ஆகாமல் நிறைய பேர்த்துக்கு நிறையா ப்ராப்ளம் இருந்துச்சு, நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு, எம்டி சார் ப்ராப்ளம் ஆயிருந்துச்சு, எல்லாத்துக்கும் நிறைய பேர்த்துக்கு தெரியும், நிறையா ப்ராப்ளமும் ஆச்சு, சரிங்களா? இப்போ வந்து இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வந்து கிடச்சிருக்கு. சொல்யூஷன் மீன்ஸ் அது பாசிட்டிவாக இல்லை, ஒரு நெகட்டிவான ஒரு சொல்யூஷன் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து நம்ம ஒரு முக்கால்வாசி இல்லை, ஒரு ஆப் யூஸ் பண்ணுறீங்க எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப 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 சோகமான விஷயம். எனக்கே இப்போ திடீர்னு அந்த தகவல் தெரிஞ்சோடனே கண்டிப்பாக அதை வந்து ஷேர் பண்ணியே ஆகணுமே, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வந்துடுச்சு. அதுவும் இல்லாமல் இந்த ஆப் வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு இருந்தேன், இது வந்து ஒரு ஆன்லைன் நிறுவனம், யாருமே நம்பி யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போவே நிறைய பேர்த்துக்கு பேசுகிற ஒரு இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இந்த தகவல் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறதுக்கோசரம் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் இந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லி இந்த இமேஜ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நிறைய பேர் என்கிட்டயே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி லோனு, இந்த மாதிரி வீடெல்லாம் இது பண்ணி தான் ப்ரோ நான் வாங்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய பேர் அவங்க வருத்தத்தை தெரிவித்தாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு. ஆப்பு வந்து எப்படி சொல்கிறது, உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லலாம் தான், ஆனால் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவீங்க. ஏன்னா நமக்கான நமக்கு கிடைச்ச தகவல் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் எதுக்கும் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது, எதுக்கும் செக் பண்ணி பார்க்கலாம். நீங்களும் ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்கள். முடிஞ்ச வரையும் நீங்கள் வச்சுருக்க my we three ads ஆப்பை வந்து டெலீட் பண்ணாதீங்க, அன்இன்ஸ்டால் பண்ணாதீங்க இனிமேல், ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஆப்பில் வந்து இப்போ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு, ஆப்பு வந்து நமக்கு பேன் பண்ணிட்டாங்க. My we three ads ஆப்பை வந்து நமக்கு பேன் பண்ணி வச்சுருக்காங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பேன் பண்ணி வச்சாச்சு. ஏன் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நம்ப மாட்டீங்க, மேலேயே போட்டிருக்கேன் பாருங்கள். கூகுள் ப்ளே ப்ளே ஸ்டோரில் இருந்து my we three ads app நீக்கப்பட்டுள்ளதால் முதலீட்டாளர்கள் அதிர்ச்சி. இது வந்து நான் நம்பவே இல்லை. இந்த தகவல் வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன், என் ப்ளே ஸ்டோரில் வந்து மைவி த்ரீ ஆட்ஸ் அப்படின்னு சொல்லி வரல. அதுக்கு பதிலாக மைவி த்ரீ ஆட்ஸ்ன்னு வரல. அதுக்கு பதிலாக நம்ம ஆடு போடுவோம்ல, அது கூகுள் ஆட்ஸ் அந்த மாதிரி தான் வருது. நிறைய பேர்த்துக்கு இது வந்து ரொம்ப கஷ்டத்தான கஷ்டமான ஒரு தகவலாக இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. தயவு செய்து தயவு செய்து எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்காதீங்க, பொறுமையாக இருங்க. நான் ஃபஸ்ட்லேருந்தே சொன்னேன், மைவி த்ரீ ஆட்ஸ் நம்பாதீங்க, இது ஒரு ஆன்லைன் நிறுவனம். உங்கள் சொந்த பணத்தை நானும் இன்ன வரைக்கும் நானும் ஆப் வந்து யூஸ் பண்ணுறேன். நான் வந்து யூடியூப் சேனல் வச்சு நான் நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னால் நான் வந்து எவ்வளோ கட்டியிருப்பேன் அப்படின்னு நீங்கள் நம்புகிறீங்க? நான் வெறும் முந்நூற்றி அறுபது ரூபா கட்டி தான் நான் பேக்கேஜ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரையும் ரெண்டாயிரரூபா வரையும் எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த அளவுக்கு நான் தெளிவாக இருக்கும் போது உங்கள்கிட்ட நிறைய பேர்த்த சொன்னேன், நான் சொல்கிறேன் நீங்கள் யூஸ் பண்ண வேணாம், நான் சொல்கிறேன். இவ்வளோ பேக்கேஜ் போட்டு நீங்களாம் ஒன்றரை லட்ச ரூபா போட்டு நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க தான். ஆனால் வந்து ப்ராப்பராக வந்து நம்ம எம்டி சார் வந்து அவர் யூடியூப் சேனல்லேருந்து நமக்கு வந்து அந்த தகவல் சொல்லலை, இந்த மாதிரி ஆப் வந்து ஃபுல்லாக பேன் ஆயிடுச்சு, எதுவுமே எடுக்காது அப்படின்னு சொல்லி எதுவும் சொல்லலை. அது வரையும் கொஞ்சம் ஒரு நம்பிக்கையோட மனநம்பிக்கையோடு இருப்போம். நிறைய பேர் புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி எந்த ஆப்புமே சரி, பணத்தை கட்டி யூஸ் பண்ணுற ஆப் வந்து எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் அந்த மாதிரி ஆப் எதுவுமே அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. நான் வந்து உங்களுக்கு ஆப்பில் சொல்கிறது எல்லாமே வந்து நோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆப் பற்றி தான் சொல்லிகிட்ருக்கேன். பணம் வந்து எல்லாத்துக்குமே அவசியம்தான், எல்லாத்துக்குமே ஒரு கட்டாயமான அவசியம்தான் பணம். நிறைய பேர் இதில் லாபம் எடுத்திருப்பீங்க, நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. இதுக்கான சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக வந்து எம்டி சார் சொல்லுவாருன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். நீங்களும் ஒரு நம்பிக்கையோடு இருங்க. ஆப்பு வந்து இன்னும் பேன் ஆகலை. ஆப்பு மீன்ஸ் ப்ளே ஸ்டோர்லேருந்து பேன் ஆகிருக்கு தவிர இப்போ வந்து நிறைய ஆப்புங்க நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து எந்த ஒரு கேஸு அப்படின்னாலுமே இப்போ வந்து இந்த ஒரு ஆப் வந்து நம்ம கேஸு ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னு சொன்னால் ப்ளே ஸ்டோர்லேருந்தே இந்திய கவர்மெண்ட் வந்து அதுக்கு வந்து அவங்க அங்கீகாரம் கொடுத்தா மட்டும்தான் ப்ளே ஸ்டோரில் வந்து அந்த ஆப்பு வந்து இருக்கும். சரிங்களா? நிறைய ஆப்பு பாருங்கள், க்ரோம்லேருந்து டவுன்லோட் பண்ணி அமௌண்ட்டு கரெக்டாக கொடுக்குற ஆப்புங்களும் இருக்குது, ப்ளே ஸ்டோரில் கொடுத்து இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகிற ஆப்பும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து தூக்கிட்டாங்க, க்ரோமில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்கும் நம்ம எம்டி சார் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ஒரு வருத்தத்தோடு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். சரிங்களா? விடுங்க, யாரும் பயப்பட தேவையில்ல, பொறுமையாக இருங்க, எல்லாத்துக்கும் ஒரு தகவல் கிடைக்கும். சரி கைஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்பேன். Bye guys.